என்ற காட்டிலே திசை மாறும் வாழ்க்கை.
ஏமாமா, நம்ம கண்ணுக்கே தெரியாத இத்துணூண்டு கோல்டு காயின் ஒன்னே ஒன்றை கொண்டு வந்து வீட்டில் வச்சிருந்தே நம்மளால பத்திரமா வச்சிருக்க முடியல. இப்போ இத்தனை பணத்தை வீட்டில் வச்சிருந்தா நம்மளால பாதுகாப்பாக வச்சிருக்க முடியுமா?
ஆ ஐயோ மீனாட்சி அக்கா, இத்தனை பணத்தையும் நீங்கள் வீட்டில் வச்சிருந்தீங்க, அப்புறம் நீங்கள் மறுபடி பார்க்குற போது ஒரு நோட்டும் கூட உங்கள் கண்ணில் சிக்காது. ஆமாம் மீனாட்சி அக்கா, ஒரே ஒரு காயினையவே உங்களால் பத்திரமா வச்சுக்க முடியல. இத்தனை பணத்தை வீட்டில் வச்சுருந்தீங்க, அப்புறம் அவ்வளவுதான். பேசாமல் இதெல்லாம் கொண்டு போய் பத்திரமா பேங்க்ல போட்டுருங்கக்கா.
என்ன மாமா, நம்ம அம்சா சொல்ற மாதிரி கொண்டு போய் பேங்க்லயே போட்டுடலாமா?
இல்லை புள்ள, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த பணத்தை கொண்டு போய் பேங்க்ல போட்டோம்னா அப்புறம் எப்படியோ எங்கள் அம்மாளுக்கு தெரிஞ்சு போயிரு. அப்புறம் இந்த பணத்தை வாங்குறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ எல்லா வேலையும் பண்ணுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
ஏன் மாமா, அப்புறம் இத்தனை பணத்தையும் வீட்லயா வச்சிருக்கிறது?
இல்லை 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 உள்ள வீட்லயா வச்சிருப்பாங்க. அது கதவும் இல்லாமல் ஜன்னலும் இல்லாமல் இந்த வீட்டில் வச்சிருந்தா இப்போ பாரு, நம்ம ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருந்தோம், இப்போ ருக்கும் அம்சம் வரலையா, அந்த மாதிரி யார் வர்றாங்க பார்க்குறாங்கன்னு ஒன்றும் தெரியாது. அதனால பேசாம நம்ம கொண்டு போய் கவுண்டரையா கிட்ட கொடுத்துடலாம்.
ஆ அண்ணா, நீங்கள் சொல்கிறதும் நல்ல யோசனையாக தான் தெரியுது. பேசாமல் இப்போவே கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துருங்கண்ணா.
ஆமா மாமா, நீங்க சொன்னதுதான் சரி. நம்ம கவுண்டரையா கிட்ட இருந்தாத்தே பணம் பத்திரமா இருக்கு. அதை விட ஒரு பாதுகாப்பான இடம் வேற என்ன மாமா இருக்குது? நானும் கூட இதை யோசிக்கவே இல்லவாரு.
அப்புறம் என்ன, டைம் வேஸ்ட் பண்ணாமல் இப்போவே கிளம்புங்க. மீனாட்சி அக்கா, நீங்களுமே அண்ணனுமே இந்த பணத்தையெல்லாம் பத்திரமா கொண்டு போய் கவுண்டர் ஐயா கிட்ட கொடுத்துட்டு வாங்க. நீங்கள் ஊறுகாயெல்லாம் தாளிச்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன்னு சொன்னீங்களக்கா, நாங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு வியாபாரத்துக்கு போகிறோம். ஏன்க்கா? ஆமாம் மீனாட்சி அக்கா, நீங்கள் நல்ல இடமோ ஊடோ ஏதோ ஒன்று பார்த்து அமையிறதுக்குள்ளேயுமே எப்படியோ ஒரு பத்து ரூபாய் சேர்த்துற வழி பார்க்கலாம்க்கா. நீ எல்லா பாட்டிலையும் கொண்டாங்க, நாங்கள் வியாபாரத்துக்கு போகிறோம், நீங்கள் கவுண்டர் ஐயா வீட்டுக்கு போங்க.
ஆ, இதுவும் நல்ல யோசனையாத்தான் இருக்குது. ஏன் மாமா, நம்ம ரெண்டு பேரும் கொண்டு போய் இந்த பணத்தை கவுண்டர் ஐயா கிட்ட கொடுத்து போட்டு வந்துடலாம். ருக்கும் அம்சாலும் வியாபாரத்துக்கு போட்டு அப்புறம் நான் அப்படியே போய் ஜாயின் பண்ணிக்கிறேன்.
சரி மீனாட்சி, அப்படியே பண்ணலாம். ஆனா பிள்ளைக்கு வேற தனியா இருப்பாங்களேன்னு பாக்குறேன்.
பிள்ளைங்களை வேணா நம்ம கூட்டிட்டு போயிட்டா கிடக்குது மாமா.
மீனாட்சி அக்கா, நாங்கள் இன்னைக்கு இங்கே பக்கத்தில் தான் வியாபாரத்துக்கு போகிறோம். நாங்கள் வேணா அப்பப்போ வந்து பார்த்துக்குறோம். அதுகளை ஏக்கா இந்த வெயிலில் கூட்டிகிட்டு அங்கேயும் இங்கேயும் அலக்கடிக்கிறீங்க? சின்ன பிள்ளைங்க பாப்பா விளையாடிட்டு இருந்துச்சு அதுகோ.
ம், அதுவும் சரித்தே. சரியா, நான் கிளம்புங்க.
ம் என்னது மணி ரெண்டாக போகுது, கவுண்டரையா உன்னும் காணுமே. என்னையும் வர வேண்டான்னு சொல்லிட்டு இவர் எங்க போனார்னே தெரியல. இன்னும் மத்தியான சோத்துக்கும் வரல. இப்ப நான் என்ன பண்றது? அம்மாக்கு தெரிஞ்சா என்னை பேசுவாங்க. இந்த கவுண்டரையா என்னை தள்ளி விட்டு போட்டு எங்கேயோ போயிட்டாரு. இவகிட்ட நான் வந்து மாட்டிட்டேன்டா சாமி. டேய் மாணிக்கம். ஐயா நீங்களா? அம்மா நீங்களுமா? வாங்க வாங்க. என்ன ரெண்டு பேரும் இந்த பக்கம் வந்திருக்கிறீங்க? சொல்லியிருந்தா நானே வந்து பார்த்துருப்பேனே. என்ன விஷயமா வந்திருக்கிறீங்க? டேய் மாணிக்கம், நாங்க ரெண்டு பேரும் கவுண்டரையோ பார்த்து போட்டு போலான்னு வந்தோம். ஐயா வீட்டுல இருக்கிறாராடா? தோட்டத்துக்கே வரலையே காலையில முடிச்சு. நானும் பார்த்தேன் வடக்காலக்காட்டுல எல்லாம் எங்கேயும் காணோம். அதை ஏனுங்க ஐயா கேட்குறீங்க? என்னையும் வர வேண்டான்னு சொல்லி போட்டு வண்டி எடுத்துட்டு ஐயாவே போயிட்டாரு. எங்க போனாருன்னே தெரியல. இன்னும் மத்தியான சோத்துக்கும் வரல. சொல்ல போனா காலையிலேயே சோறுங்களை இன்னுமே ஐயாவை எங்கேயோ இன்னும் காணோம்.
என்னடா மாணிக்கம் சொல்ற? நாங்க கவுண்டரையா ஒரு முக்கியமான வேலையா பார்த்துட்டு போலான்ட்டு வந்தோமே, ஐயா வந்துருவாராடா?
ஆமா, எப்படி இருந்தாலும் ஐயா வந்துதேன் ஆகணும், வந்துருவாரு. நீங்க வேணா ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணி பாருங்க, இல்லாட்டி கிளம்புங்க. அப்புறம் நீ என்ன பண்றது? இல்லாட்டி அம்மா வீட்டுல தான் இருக்கிறாங்க, வந்து பார்த்து போட்டு போங்க வாங்கோ. இல்லைடா மாணிக்கம், நாங்க ஐயாவை தான் பார்க்கணுன்ட்டு வந்தோம். ஒரு முக்கியமான வேலையா வந்திருக்கிறோம்டா, அதனால தான் கேட்டோம். அதுக்கு நானும் நீ என்னங்க ஐயா வந்துட்டு எப்பவுமே நான் தான் ஐயாவை கூட்டிட்டு போவேன். இன்னைக்கு என்னடானா ஐயா என்னையவே வேண்டான்னு சொல்லி போட்டு அவரே வண்டி எடுத்துட்டு போயிட்டாரு. எங்க போனாரு, என்ன பண்ணினாரு, சோறு உண்டாரா இல்லையா ஒன்றும் தெரியல. என்னடா மாணிக்கம் சொல்ற? என்னடா மறுபடியும் ஐயாவுக்கு ஏதாவது பிரச்சனையாடா? ஐயா நல்லா தானடா இருக்கிறாரு. டேய் மாணிக்கம். ஐயா வந்துட்டீங்களாங்க ஐயா? எங்கேங்க ஐயா போனீங்கோ? நானும் இன்னா வரைக்கும் வருவீங்கோ வருவீங்கோன்னு பார்த்துட்டே இருக்கிற. காலையில் கூட சோறும் ஒரு வாய் உங்காம எங்கெங்க ஐயா போனீங்க? என்னையும் வேண்டான்னு சொல்லி போட்டு அம்மா என்னை கேட்டுட்டே இருக்கிறாங்க. நான் நின்னுதான் பதில் சொல்லிட்டு. இவனை ஒருத்த தள்ளுடா அந்த பக்கம். என்ன செல்லத்தோர மீனாட்சி, என்னப்பா ரெண்டு பேரும் ஒன்ன கண்ட மாதிரி வந்திருக்கிறீங்க? என்ன விஷயம்? எதா இருந்தாலும் மாணிக்கத்துக்கிட்ட சொல்லி விட்டுருக்கலாமல்ல. ஐயா உங்களை நேரா பார்த்து ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லிட்டு போலான்ட்டு வந்தோம்ங்க ஐயா. அப்படியா செல்லத்தோர? அப்ப நான் வா, உள்ள போய் உட்காந்து பேசல வா. ஐயா இருக்கட்டும் ஐயா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் ஐயா. நாங்கள் வந்த விஷயத்தை உங்ககிட்டவே சொல்லி போட்டு போயிடுறோம் ஐயா. ஆடா அதுக்கு என்னப்பா, வா, மத்தியான நேரம் ஒரு மோர் கேது ஒரு கிளாஸ் குடிச்சு போட்டு உட்காந்துட்டே பேசல வா. ஐயோ இருக்கட்டும் ஐயா, நாங்கள் ஒரு முக்கியமான வேலையை வெளியில போகணும் ஐயா. நான் அதுக்குள்ளேயும் உங்களை பார்த்து விஷயத்தை சொல்லிட்டு போயிடலான்ட்டு ஓடி வந்தேனுங்க ஐயா. அப்படி என்னப்பா தலைதெறிக்க ஓடி வர்ற அளவுக்கு முக்கியமான விஷயம்? சரி விஷயத்தை சொல்லு. ஐயா அது வந்துங்க ஐயா, நாங்கள் ஒரு சின்ன இடம் ஒன்று வாங்கலாமா இல்லை ஊடுகேது ஒரு சிறுசாக ஒரு குடிசைகேது ஒன்று வாங்கலாமான்ட்டு இருக்கிறோமுங்க ஐயா. அடடே அப்படியா செல்லத்தோர, ரொம்ப சந்தோஷம்ப்பா, ரொம்ப சந்தோஷம். ஆ, இடமெல்லாம் பார்த்தாச்சா?
ஐயா அது வந்துங்க ஐயா, உனிமேல் தானுங்க ஐயா பார்க்கலான்ட்டு இருக்கிறோமுங்க ஐயா. அதுக்குள்ளே சரி பணத்தை கொஞ்சம் ஏற்பாடு பண்ணிக்கலான்ட்டு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்ககிட்ட இருக்கிறத புரட்டி கொண்டு வந்திருக்கிறோமுங்க ஐயா. ரொம்ப சந்தோஷம் செல்லத்தோர, உன்னை நினைச்சாலே எனக்கு பெருமையா இருக்குதுப்பா. உன்ற மனசு போல உனக்கு நல்ல இடமா அமையும், கவலைப்படாத. இங்க பாரு, உனக்கு இடம் புடிச்சு போய் பணம் பத்தலையே நீ வாங்காம இருக்க வேண்டாம். உனக்கு பணம் கணம் வேணும்னு சொல்லு, நான் உனக்கு கொடுக்குறேன், நீ தாராளமா கேளு. என்ன ஐயா, எனக்கு ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணுங்க ஐயா. நான் பணத்தையெல்லாம் எப்படியோ ஏற்பாடு பண்ணிக்குவேனுங்க ஐயா. இந்த பணத்தை மட்டும் நீங்கள் வச்சிருந்து நல்ல முறைக்கு நாங்கள் இடம் வாங்குற போது வந்து கேரை பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா ஆதரவாக இருக்குங்க ஐயா. அவ்வளவு தானே செல்லத்தோர, பண்ணிட்டா போச்சு, நீ கவலைப்படாம இரு, நானே உனக்கு வந்து கிடைத்து பண்ணி கொடுக்குறேன்னு. மீனாட்சி, அந்த பைய கொண்டா.
இந்தாங்க மாமா.
ஐயா இதுல பணம் ஒரு எட்டரை லட்ச ரூபாய் இருக்குது. இது பத்திரமா நீங்களே வச்சிருங்க ஐயா. நான் இடம் வாங்குற போது சொல்றேன், நீங்க வந்து எனக்கு அந்த இடத்த முடிச்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க ஐயா. அது வரைக்கும் இந்த பணத்தை நீங்களே வச்சிருங்க ஐயா. அத்தனை வேணும் செல்லத்தோர, கொண்டா, நான் வச்சிருக்கிறேன். நான் உனக்கு நல்ல முறைக்கு முடிச்சு கொடுக்குறேன்னு, நீ கவலைப்படாம போயிட்டு வா. ஐயா ரொம்ப சந்தோஷம்ங்க ஐயா. எனக்கு இப்போத்தான்ங்க ஐயா மனசுல இருந்த ஒரு பெரிய பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குது. எப்படி இத்தனை பணத்தை பத்திரமா வச்சிருக்கிறதுன்னு ரொம்ப கவலையோடு இருந்தேனுங்க ஐயா. இப்போ எனக்கு மனசுக்கு நல்ல லேசா நிம்மதியா இருக்குதுங்க ஐயா. சரிப்பா செல்லத்தோர, நீ ஒன்னத்துக்கும் கவலைப்படாத. நீ ஆக வேண்டிய வேலையெல்லாம் போய் பாரு, நல்ல இடத்த பாரு, கொஞ்சம் நல்ல முறைக்கு தேடி பாரு, ஒன்னுக்கு ரெண்டு இடமா பாரு. எந்த இடம் பிடிச்சிருக்குதோ வந்து சொல்லு, நானே உனக்கு முன்னாடி நின்று எல்லாத்தையும் நல்ல முறைக்கு நடத்தி கொடுக்குறேன். என்ன? ரொம்ப நன்றிங்க ஐயா. அப்ப நான் போயிட்டு வரணுங்க ஐயா. சரிப்பா, நான் போயிட்டு வா.
ஐயா ரொம்ப நன்றிங்க ஐயா, நாங்க போயிட்டு வரோம்ங்க ஐயா.
சரிம்மா மீனாட்சி, நல்ல முறைக்கு போய் இடத்த பாருங்க, நான் இருக்கிறேன், பார்த்துக்கலாம் போங்க.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
வர வர இந்த அம்சாளுக்கு கொஞ்சம் கூட மாமியான்ற மரியாதையே இல்லாம போச்சு. அவ மாமியால பார்த்தா பத்தடி தள்ளி நின்று நாயம் பேசுறா. ஆனா இவளுக்கு ரொம்ப குளிர் விட்டு போய் திரியிறா. போகாத போகாதேன்னு கூப்பிட கூப்பிட தள்ளி விட்டு போட்டா போறா. இன்னைக்கு வரட்டும் அவளுக்கு. சேருவாரு கூட சேர்ந்துட்டு ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடிட்டு திரியிறா. வீட்டு வாசல் விட்டு வெளியில போகக்கூடாதுன்னு சொன்னா என்னையவே மதிக்காம அவ இஷ்டத்துக்கு திரியிறது, வர்றது, போறது. இன்னைக்கு ரெண்டாள் ஒன்று பார்க்காம விடுறது இல்லை இவளைய.
சரசே,
ஆ அடடே அருக்காணி மீனா, வாங்க வாங்க, வந்து உட்காரு வாங்க. நீங்க நாள் வந்தீங்களே.
ஆன்ட்டி நல்லா இருக்கீங்களாங்க ஆன்ட்டி? சாப்பிட்டாச்சாங்க ஆன்ட்டி?
ஓ அதெல்லாம் வகுத்துக்கெல்லாம் ஒன்றும் குறைச்சல் இல்லை, அதெல்லாம் இந்நேரத்துக்கே முழுங்கியாச்சே. புட்டுத்தே நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்டு போட்டு வந்தீங்களா இல்லை புட்டுத்தே இருக்குது போடட்டுமா?
ஐயோ ஆன்ட்டி, நாங்களாம் சாப்பிட்டாச்சுங்க ஆன்ட்டி.
என்னல அருக்காணி என்னாச்சு உனக்கு? நாலு நாளாக இந்த பக்கம் வரவே வருவேன்னு நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். அன்னாடுமே அலைவே காணோம்.
ஆ அந்த கதை ஏக்க கேட்குறீங்க? நானே செத்து பொழைச்சி இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறேன். இந்நேரம் போய் சேர்ந்துருந்தேன்னா பதினாறு முடிஞ்சிருக்கு.
ஆ, அட என்னல சொல்ற?
ஆடா ஆமாக்கா, நான் அதை ஏன் கேட்குறீங்க? நானுமே அந்த மீனாட்சி வீட்டு விட்டு துரத்துன சந்தோஷத்துல நாலஞ்சு நாள் நாலஞ்சு நாள் என்ன பத்து பாஞ்சு நாள் தோட்டத்து பக்கமே ஏட்டி பார்க்காம விட்டுட்டேன். ஆடா அதை ஏன் கேட்குறீங்க? அறுத்த தட்டும் கூட குச்சி உண்ணது அப்படியே கடந்தது. சரி எல்லாத்தையும் ஆள் விட்டு டெம்பாவில் ஏற்றி கொண்டு வந்து காட்டிலினாலும் இங்கே தள்ளிடலான்ட்டு போனா ஆடியாத்தி எங்கிருந்து வந்ததோ என்ன கிறகமோ தெரியல, ஒரு பாம்பு வந்து என்னை கொத்தி போட்டுதக்கா.
ஆ அடக்கிறகத்தியெல்லாம் இது என்னடி கூத்தா இருக்குது? ஆடி என்ன உனக்கு பாம்பு வந்ததும் கூடவா கண்ணுக்கு தெரியாம எங்க போனீங்க ஆத்தாளும் மகளும் அப்படியே?
அந்த கிறகமுனி எங்கிருந்து வந்து தொலைஞ்சதோ தெரியலக்கா, எப்படியோ உயிர் தப்பிச்சிட்டும் போங்க. நேற்று செத்தா நாளைக்கு மூணு நாள் என்ன மனுஷன் வாழ்க்கை கிறகமெல்லாம் போ. ஆமாக்கா, ஏதோ எப்படியோ நான் தப்பிச்சிட்டேன். ஆமா சரசக்கா, எங்க உங்க மருமகளை காண மாட்டேங்குது? அதை ஏழை கேட்குறேன், மகாராணி ஊடுதங்கிற சோழியே கிடையாது. கொஞ்ச நாள் மாமியாதான் மதிக்கிறதே கிடையாது. நானும் மூட்டு வாசப்படி தாண்டக்கூடாதுன்னு சொல்றேன் என்ற வேச்சம் காது கொடுத்து கேட்கறது கிடையாது. வெட்ட வெடியால போகாதடி போகாதடின்னு கூப்பிட கூப்பிட அவ்வாட்டுக்கு போயிட்டே இருக்கிறானே.
ஆ?
என்னக்கா சொல்றீங்க? நானே அன்னைக்கு தானே அப்படி படிச்சு படிச்சு சொல்லி போட்டு போனேன். மருமகளுகளை எல்லாம் அடக்கி அடுப்பள்ளியில போட்டாத்தாக்கா நம்ம ராஜ்யம் நடக்கு. அதை விட்டு போட்டு நீங்க என்ன சாதாரணமா சொல்லிட்டு இருக்கிறீங்க? இதெல்லாம் என்னமோ என்ற மனசுக்கு சரியா படல.
என்ன என்னல பண்ண சொல்ற? எனக்கு என்ன பதினாறு வயசு முறுக்கிட்டா நிக்குது போறவளை ஓடி போய் இழுத்துட்டு வர்றதுக்கு? நான் சொல்றது அவளுக்கு காதோட்டையில ஏறதே இல்லை.
சரசக்கா, கலப்பா களைச்சா கள்ளுங்கரையுங்கிற கதையா இதெல்லாம் அந்த மீனாட்சி பண்ற வேலையக்கா. அதனாலதான் அந்த அம்சாலும் சேர்ந்துட்டு ஆடிட்டு இருக்கிறான். இவளுக்கு ரெண்டு பேர்த்தையும் அடக்கி வச்சாத்தாக்கா நம்ம நிம்மதியா இருக்க முடியே.
ஆமா இருக்கா நீ. நானும் இன்னைக்கு என்ற மகம் வருட்டு ரெண்டாள் ஒன்று இவளுக்கு ஒரு முடிவு கட்டிடலான்ட்டு தான் இருக்கிறேன். நான் பல்லு போன கிளவி இங்கே உட்காந்துட்டு கொட்டிட்டு உட்காந்துட்டு இருக்கிறது, இவ இஷ்டத்துக்கு ஆடிட்டு திரியிறது, வீட்லயும் ஒரு வேலை செய்யறதில்ல ராணி மகா ராணி.
அதுக்கு தேக்கா நான் முதல்லயே சொன்னேன், இதெல்லாம் ஆரம்பத்திலேயே கிள்ளி எரிஞ்சிரோணும்னு. இப்ப இத்தனை தூரம் விட்டு போட்டு இப்ப குத்துது குடையுதுன்னா என்ன பண்றது?
இல்ல இருக்கா நீ, இவளுக்கு என்ன வேலை பண்றாளுகன்னே தெரியல. ஊறுகாய் விற்கிற ஊறுகாய் விற்கிறங்கிறாளுகோ ஒன்று பத்து ரூபா பணத்தை கொண்டுட்டு வர மாதிரி எனக்கு ஒன்றும் தெரியலையே. தில்லாலங்கடி என்னமோ வேற ஏதோ பித்தலாட்டம் பண்றாளுகளோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குதா இருக்கா நீ.
நீங்க சொன்னது சரி தேக்கா, எனக்கும் அதே சந்தேகந்த. அதனாலதான் உங்களுக்கு என்னால் விஷயம் தெரியுமான்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்ட்டு தேக்கா நானும் வந்தேன்.
என்னல சொல்ற? எனக்கு ஒன்றும் விளங்கல.
அக்கா, நானும் மீனாலும் வெடியால் நகைக்கடைக்கு போயிருந்தோம் அக்கா. நானே இந்த குருவி சேர்க்குற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து ஒரு நகைச்சீட்டு போட்டு வச்சிருந்தேன். அதான் சரி எத்தனை சேர்ந்துருக்குது எத்தனை பவுன் எடுக்கலான்னு கேட்டுக்கலான்ட்டு போறேன். அங்கே போய் பார்த்தா கொய்யில அப்படி ஆத்தி அத்தனை நகை வச்சுட்டு புருஷனும் பொண்டாட்டி நின்றுட்டு இருக்கிறாங்கன்னு.
ஆ, அட கடவுளே, என்னடி சொல்ற நீ?
அட ஆமாக்கா, எனக்கே அப்படியே தலையே சுத்தி போச்சு. இத்தனை நகை எப்ப வாங்குனாங்க, எங்க போட்டு வச்சிருந்தாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையேக்கா. நானும் பார்த்ததே இல்லை இத்தனை நகைய. எல்லாத்தையும் வித்து பணத்தை கட்டு கட்ட வாங்கிட்டு போறாளுக்கா. எனத்துக்கு நகையை வித்தா, எனத்துக்கு அத்தனை பணத்தை வாங்குனா, இவளுக்கு என்ன பிளான் போட்டிருக்கிறாளுகன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலைக்கா.
அடி ஆத்தி, இது என்னடி புது கதையா இருக்குது? என்ன ஏளவோ என்ன கருமமோ.
சரசக்கா, எப்படி இருந்தாலுமே அந்த தில்லாலங்கடி எனத்துக்கு அத்தனை நகை வித்தா எனத்துக்கு அத்தனை பணத்தை கட்டுக்கட்டா வாங்கிட்டு போறான்னு எப்படி இருந்தாலும் உங்க மருமகக்காரிக்கு கண்டிப்பா தெரியுமாக்கா. எப்படியாவது பேச்சு கொடுத்து அது என்ன விஷயம்னு கொஞ்சம் கேட்டு சொல்லுக்கா.
கேட்கறேன்ல கேட்கறேன், என்னமோ ஒரு விஷயம் இருக்குது. அதனால தான் பாட்டும் ஆட்டமும் கொண்டாட்டமும் ஒன்று தலகால் புரியாம திரியிறாவோ. வரட்டும் இன்னைக்கு எப்படி கேட்கணுமோ அப்படி கேட்டு எல்லா விஷயத்தையும் கறந்து போடுறேன் நான்.
அப்படி போடுக்கா, இன்னைக்கு ரெண்டாள் ஒன்று இவளுகளை பார்த்தே ஆகணும்க்கா.
ஆமாண்டியா இருக்கா நீ, அவன் ரொம்ப குளிருட்டு போய்த்த திரியிறான். அவ வரட்டு நான் பாத்துக்கிறேன்னுடு.
சரியானாக்கா, நான் போயிட்டு வரேன். எதுக்குமா அவகிட்ட கொஞ்சம் பார்த்து பதனமா பேசுக்கா. என்னால நம்ம இப்படின்னு ஏதாவது லூஸ் விட்டோம் எல்லாத்தையும் காரியத்தை முடிச்சு போடுவாளுகோ. அதையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டியா இருக்கா, நீ நீ போயிட்டு வா. ஆ சரியானாக்கா, நான் வரேன்.
ஆ ஆ போயிட்டு வா. என்னடி இருக்குது, நம்ம வந்து இப்போ ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆகுது, இன்னும் ஒரு ஊறுகாய் பாட்டிலும் கூட விற்று தீர மாட்டேங்குதே. இப்போ என்னடி பண்ணுறது?
அக்கா, இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. பேசாம அன்னைக்காட்டம் கூவி கூவி பாட்டு பாடி பாட்டு பாடி விற்கிறக்க ஆரம்பிச்சிட வேண்டியதாக்கா.
ஆமாண்டி இருக்கு, அப்பத்த ஒரு பாட்டிலாவது விற்க மாட்ட தெரியுது. ஏவா கண்ணு பட்டு காட்டையில் போச்சா கொல்லியில் வைக்க. சரி சரி, நீ ஏன் வரத்து பாரு, அன்னைக்காட்ட பாட்டு பாடுவோம்டி. ஆமாக்கா, அப்படியாவது பண்ணி பார்க்கலாம். ஊறுகாய் ஊறுகாய், நல்ல தரமான சுவையான கொங்கு நாட்டு ஊறுகாய் ஊறுகாய்.
கொங்கு நாட்டு சுவையை உங்க நாவிலும் சுவைக்க வேண்டுமா? வாருங்கள் வாருங்கள், ஊறுகாய் ஊறுகாய், நல்ல தரமான சுவையான கொங்கு நாட்டு ஊறுகாய்.
அடிக்கிற வெயிலுக்கு கம்பங்கூழ், மோர், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஐட்டத்து கூட எங்க ஊறுகாய ஒரு ரூபா தொட்டு நாக்குல நக்குனா அம்புட்டு சோறு உள்ள போயிரு. வாங்க வாங்க.
குடிக்கிறது கூலேன்னு கவலைப்படாதீங்க. எங்க ஊறுகாய ஒரு ரூபாய் தொட்டு நாக்குல நக்குனா சட்டி சோறும் தன்னை போல உள்ள போயிரு. வாங்க வாங்க, ஊறுகாய் ஊறுகாய், எலுமிச்சங்காய் ஊறுகாய்.
என்ன ஊறுகாய்க்காரம்மா, நாங்க இந்த ஊறுகாய் நம்பி வாங்கலாமா?
ஆ, அடடே டாக்டர் தம்பி நீங்களா? ஹ, உங்களால முடியாத ட்ரீட்மெண்ட்டை கூட எங்கனால பண்ண வைக்க முடியும். எங்கள் ஊறுகாய் ஒரு ரூபாய் சாப்பிட்டா போதும் டாக்டரே. உங்ககிட்ட சாப்பிட மாட்டேங்குது சாப்பிட மாட்டேங்குது என் குழந்தை சாப்பிட மாட்டேங்குதுன்னு வரோம். பேரண்ட்ஸ் எல்லாத்துக்கிட்டும் எங்கள் ஊறுகாய் கொடுத்துடுங்க. அப்புறம் எல்லா பேரண்ட்ஸ் உங்களை தான் தேடி வருவாங்க. வாருங்க டாக்டரே, ஒரு பாட்டில் வாங்கி பாருங்க.
ஆஹா, அப்படியா? அப்போ ஒரு பாட்டில் வாங்கி பார்க்கலாம். ஆமா, உங்க கூட இருக்கிற பக்கத்துல இருக்கிற அம்மா ஒண்ணுமே பேச மாட்டேங்குதே, அப்புறம் நான் எப்படி ஊறுகாய் வாங்குறது?
ஹலோ, நீங்க ஒன்றும் எங்கள் ஊறுகாயே வாங்க வேண்டாம், பேசாமல் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க.
என்ன மேடம், இப்படிதான் ஒரு கஸ்டமரை டீல் பண்ணுவீங்களா? அப்போ உங்க பிஸ்னஸ் நல்லா நடந்த மாதிரி தான்.
இங்க பாருங்க, தேவையில்லாம என்கிட்ட வம்பு பண்ணாதீங்க. ஆமா, நான் எப்போ உங்களுக்கு லஞ்ச் ரெடி பண்ணி தரேன்னு சொன்னேன்? தேவையில்லாம என் தம்பிக்கிட்ட அதை இதையும் சொல்லி விட்டுட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, டாக்டர்னு மரியாதை கொடுத்து பேசினா ரொம்ப ஓவரா பண்றீங்க. பேசாம போயிருங்க.
ஹலோ ஹலோ, நிறுத்துங்க நிறுத்துங்க. என்ன ரொம்ப ஓவரா பேசுறீங்க? எப்பவுமே உண்மை எதுன்னு தெரியாம பேசுறது தானே உங்க வேலை. நான் ஒன்றும் லஞ்ச் சமைச்சு சொல்லி கேட்கல. உங்க தம்பி தான் எங்க அக்கா சூப்பரா சமைப்பாங்க, ஒரு வாய் நீங்க டேஸ்ட் பாருங்க, நான் இன்னைக்கு செஞ்சு கொடுக்க சொல்றேன்னு சொன்னாரு.
என் தம்பி என்ன சொல்லியிருப்பான்னு எனக்கு தெரியும், உங்களை பத்தியும் எனக்கு தெரியும். உங்க வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போங்க.
ம், அப்போ எனக்கு ஊறுகாய் கிடைக்காது. சரி, அப்போ நான் வரேன்.
ஐயோ டாக்டர் இருங்க டாக்டர், உங்களுக்கு ஒரு பாட்டில் என்ன டாக்டர், மொத்த பாட்டிலையும் தரேன், இருங்க டாக்டர்.
ஐயோ சாமி, மொத்த பாட்டிலையும் வாங்கிட்டு போய் நான் என்ன பண்றேன்? போனா போது, ஒரு பாட்டில் கொடுங்க, நானும் டேஸ்ட் பார்க்குறேன்.
இந்தாங்க டாக்டர், உங்களுக்கு இல்லாத பாட்டிலா?
ம், நீங்களாவது தரீங்களே. இந்த மேடம்க்கு தான் எப்பவுமே ஓவர் வாய்ப்பேச்சு.
ஹலோ, வந்த வேலையை பார்த்துட்டு பேசாம போங்க.
சரிம்மா சரிம்மா, நீ உன் வேலையை பாரு.
என்ன ருக்கு, டாக்டர் நீ இருக்கிற இடமெல்லாம் தேடி தேடி வராரு போல தெரியுது. நீங்க வேற ஏக்கா என் எரிச்சலை கிளப்புறீங்க, பேசாம போய் ஏவாரத்தை பாருக்கா.
ஊறுகாய் ஊறுகாய், நல்ல தரமான சுவையான கொங்கு நாட்டு ஊறுகாய் ஊறுகாய்.
ஊறுகாய் ஊறுகாய், நல்ல தரமான சுவையான கொங்கு நாட்டு ஊறுகாய் ஊறுகாய்.